வணக்கம். இன்றைய அதிகாரம் பயனில சொல்லாமை. பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். கேட்டவர் பலரும் வெறுக்கும்படியாக பயனில்லாத சொற்களை சொல்கின்றவன் எல்லோராலும் இகழப்படுவான். பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கண் செய்தலின் தீது. பலர் முன்னே பயனில்லாத சொற்களை சொல்லுதல் நண்பரிடத்தில் அறமில்லாத செயல்களை செய்தலை விட தீமையானதாகும். நயன் இலன் என்பது சொல்லும் பயனில பாரித்து உரைக்கும் உரை. ஒருவன் பயனில்லாத பொருளை பற்றி விரிவாக சொல்லும் சொற்கள் அவன் அறமில்லாதவன் என்பதை அறிவிக்கும். நயன் சாரா நன்மையின் நீக்கும் பயன் சாரா பண்பிற் சொல் பல்லாரகத்து. பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும். சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின். பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கட் பதடி எனல். பயனில்லாத சொற்களை பலமுறையும் சொல்லுகின்ற ஒருவனை மனிதன் என்று சொல்லக்கூடாது, மக்களுள் பதர் என்றே சொல்ல வேண்டும்.
இருக்கட்டும்.
நயன் இல சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. அறமில்லாதவற்றை சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயனில்லாத சொற்களை சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும். அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல்லல் இல்லாத சொல். அருமையான பயன்களை ஆராயவல்ல அறிவை உடைய அறிஞர் மிக்க பயனில்லாத சொற்களை ஒருபோதும் சொல்ல மாட்டார். பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சியவர். மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீக்கிய சொற்களை ஒரு கால் மறந்தும் சொல்ல மாட்டார். சொல்லுக சொல்லின் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல். சொற்களில் பயனுடைய சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும். பயனில்லாதவைகளாகிய சொற்களை சொல்லவே கூடாது.